வரவேற்பு அளிக்கப்படுகிறது. நம்முடைய மத்திய அமைச்சர்கள் பேசுவார்கள். அதன் பிறகு மீனவர் இல்லங்களிலே நம்முடைய அமைச்சர் வாக்குகளை சேகரிப்பார். வெற்றிவேல், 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 வெற்றிவேல். மாறி மாறி வாக்கு போட வேண்டிய சூழல். ஏன்னா வேற யாரும் கிடையாது, போட்டிக்கு வேற யாருமே கிடையாது. ஆனா இப்போ பாரதிய ஜனதா கட்சி போட்டிக்கு வந்திருக்கிறது. மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சியாக அது தன்னை நிரூபித்து காட்டியிருக்கிறது. பத்தாண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பான ஒரு மக்கள் நல அரசை நடத்தினார். உலகத்திலேயே இந்தியாவினுடைய பிரதமரை வானுயர புகழ்ந்த உலக தலைவர்கள், இந்தியாவை விட பன்மடங்கு வல்லரசாக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் நம்மளுடைய பாரத பிரதமரை புகழ்ந்து பேசியிருக்கிற ஒரு ஆட்சி அது. எல்லை பாதுகாப்பு ஒரு நிறுவனம் யோசிச்சு பாருங்க. பக்கத்துல பாகிஸ்தான், இந்த பக்கம் சைனா, இந்த பக்கம் நேபாள், இத்தனை நாடுகள், இன்னும் பல நாடுகள் இந்தியாவின் பொருளாதாரத்தின் மீது கண் வைத்திருக்கிறது. எப்ப வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம். இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சரிக்கிறதுக்கு ஒரு போரை தொடுக்கலாம். ஏதாவது வார்த்தை விட மாட்டாரா, இவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரா, அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரான்னு சொல்லி காத்திருந்தார்கள். ஆனால் எல்லா கதவையும் அடைத்து நாம் இந்தியாவிற்குள் நிம்மதியாக வாழ்வதற்கான எல்லை பாதுகாப்பை உறுதி செய்தவர் தான் பாரத பிரதமர் மோடி. சரி, நல்லா பாதுகாப்பாயிட்டோம். எப்படி நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது இல்லை வீட்டை விட்டு வெளியே போகும்போது கதவை பூட்டிட்டு வீடு பத்திரமா இருக்கான்னு பார்த்துட்டு போறோமோ, அந்த மாதிரி அவர் வந்து தேசத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். தேசத்தை பாதுகாப்பாக வச்சா மட்டும் போதுமா? தேசத்தில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வைக்கணும்ல. நீங்க இத்தனை ஆண்டுகள் வாக்கு போட்டிருக்கீங்க, உங்க நீங்க போட்டிருக்கீங்க, உங்க அப்பா அம்மா போட்டிருக்காங்க, உங்க தாத்தா பாட்டி போட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க பூட்டனுங்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. எல்லாரும் வாக்கு போட்டோம். உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஒளி விளக்கு வெளிச்சம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அது கண்கூட நம்ம பார்க்கிறோம். ஒன்னு ரெண்டு வீட்டுல வந்திருக்கோம். அது எப்படி வந்திருக்குன்னா அவங்க சொந்த உழைப்புல வந்திருக்கும். இல்லைன்னா அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க வந்து படிச்சிருப்பாங்க.
படிச்சுட்டு.
அவங்க உடலை கண்டுபிடிச்சு நாங்க தரோம்.
मुझे याद आता है कि प्रधानमंत्री मोदी जी ने तमिलनाडु की परंपरा को काशी के साथ जोड़ने के लिए तमिल काशी संगमम संगमम करके एक बहुत बड़ा कार्यक्रम अरेंज किया।
எனக்கு நாவும் தெரிஞ்சு நம்ம பாரத பிரதமர் நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தை காசியோட இணைச்சிருக்கிறாரு.
मुझे तब पता चला, मैं इतना जानकार नहीं था, तब मुझे पता चला कि काशी विश्वनाथ को शाम को शयन का आरती अकेले तमिल परिवार के भूदेव के जरिए ही होता है।
எனக்கு அப்ப உண்மையாவே தெரியாது, காசியில இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் சாயங்காலம் பூஜை பண்ணுறது அது நம்ம தமிழ் தமிழ்நாட்டுல இருக்கிற பூஜாரிங்க தான் பண்றாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியும்.
आपको जान के बड़ा गर्व होना चाहिए। हम पुराने सांसद गृह में बैठते थे।